சோனமுத்தா போச்சா இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இந்த வருஷம் ஐபிஎல்ல Hardik Pandya விளையாட மாட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ஒண்ணு வந்துகிட்டு இருக்குங்க. இதை வந்து பார்த்தோன்னே மும்பை ஃபேன்ஸ் எல்லாம் வந்து குஷியாகி மும்பை cricket டீமை பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ரோஹித் சர்மா கிட்ட இருந்து கேப்டன்சியை பிடிங்க Hardik Pandya கிட்ட கொடுக்குறீங்க, இவங்களுக்கெல்லாம் இதுவும் வேணும் இன்னமும் வேணும். இப்ப Hardik Pandya வந்து ஐபிஎல் விளையாடல அப்படின்னா இப்ப என்ன பண்ணுவீங்க? இப்ப என்ன பண்ணுவீங்க? திரும்ப ரோஹித் சர்மா வந்து கேப்டன் ஆக்குவீங்களா? இல்ல வந்து சூரியகுமார் யாதவ் வந்து கேப்டன் ஆக்குவீங்களா? என்னென்ன பண்ணீங்க? அவ்வளோ சீனியர் பிளேயர் 5 வருஷம் கப்படிச்சு கொடுத்த ரோஹித் சர்மாவை போய் வெளியே தள்ளினீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், அப்ப Hardik Pandya கண்டிப்பா ஐபிஎல் விளையாட மாட்டாராப்பா, என்னப்பா சொல்றீங்க அப்படின்னு வந்து கேட்கலாம். ஆனா இந்த நியூஸ் எல்லாம் வந்து பார்க்கும்போது யாரோ கிளப்பி விட்ட நியூஸ் மாதிரி தாங்க வந்து தெரியுது. ஏன்னா ஹர்திக் பாண்டியாவுக்கு வந்து வேர்ல்டு கப் அப்பதான் வந்து இன்ஜுரி ஆச்சு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆக ஆரம்பிச்சிட்டாரு. இதே சமயத்துல இப்ப என்ன நியூஸ் வந்துகிட்டு இருக்குன்னா, இப்ப ஜனவரியில வந்து நம்ம இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் T20 series விளையாட போறாங்க பாத்தீங்களா? இந்த T20 சீரீஸ்லயே வந்து Hardik Pandya வந்து களமிறங்க போறாரு அப்படின்ற மாதிரி தான் வந்து நியூஸ் வந்துட்டு இருக்கு. இப்படி எல்லாம் வந்து இருக்கும்போது Hardik Pandya கண்டிப்பா ஐபிஎல் வந்து விளையாடுவாரு. யாரோ வந்து Hardik Pandya கேப்டன் ஆனவுடனே கொஞ்சம் வந்து வெறுப்பாயி இந்த மாதிரி வந்து நியூஸ் வந்து ஷேர் பண்ணி விட்டுட்டாங்க. இதுலதான் வந்து ஃபேன்ஸ் கன்ஃபியூஸ் ஆகி Hardik Pandya ஐபிஎல் விளையாட மாட்டாருன்னு சொன்னவுடனே பயங்கரமா குஷியாகி வந்து கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா Hardik Pandya வந்து மும்பை டீமுக்கு கொண்டு வரதுக்காண்டி மும்பை என்னெல்லாம் வந்து பிளான் பண்ணி எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு தெரியும். குஜராத்ல இருந்த மனுஷனை வந்து எம்புட்டு காசு செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ட்ரேடிங் முறையில அவருக்கு ஒரு கேப்டன்சி பொறுப்பை கொடுத்து Hardik Pandya வந்து மும்பை டீமுக்கு கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து பண்ணாங்க. இப்படிலாம் வந்து இருக்கும்போது Hardik Pandya ஐபிஎல் விளையாட மாட்டாருன்னு சொன்னா எவ்வளவு குசியா இருக்கும். இதுக்குதான் வந்து பாத்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த ஒரு நியூஸ் சூப்பரான நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. Hardik Pandya பொறுத்த வரைக்கும் அவர் ஐபிஎல்ல மும்பைக்காண்டி விளையாடுறாரோ இல்லையோ, நம்ம இந்தியன் cricket டீமுக்காண்டியாவது வந்து விளையாடணுங்க. ஏன்னா ஐபிஎல் முடிஞ்சவொடனே அப்படியே வந்து T20 world cup வந்து வரப்போகுது. நம்ம T20 world கப்புக்கு முன்னாடி பெருசா அந்த அளவுக்கு T20 series வந்து விளையாடவே இல்லை. ஐபிஎல் தான் நமக்கு வந்து மிகப்பெரிய பிராக்டிஸா வந்து இருக்க போகுது. அப்படி இருக்கும்போது அவர் ஐபிஎல்ல வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாதான் கொஞ்சம் கொஞ்சமா பில்ட் பண்ணி நம்ம T20 world கப்ல வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடியும். ஐபிஎல்ல வந்து Hardik Pandya விளையாடாம போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து நமக்கு T20 world கப்ல மிகப்பெரிய பேக் ஃபயரா வந்து ஆயிரும். ஆல்ரெடி ODI world கப்லயே அவருக்கு இன்ஜுரி ஆனப்புறம் நம்ம எவ்வளவு வந்து கஷ்டப்பட்டோம்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். ஸ்டார்டிங் மேட்சஸ் கூட எப்படியோ விளையாண்டு ஓவர் கம் பண்ணி வந்துட்டோம். ஆனா ஃபைனல்ல அவர் இல்லாதது வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய இம்பாக்டை வந்து ஏற்படுத்துச்சு. அதனால Hardik Pandya வந்து கேப்டனா கிளம்புறாங்கிறாரா அப்படி கிளம்புறாங்கிறாரா அப்படின்றத விட அவர் பிளேயரா டீம்ல வந்து நிறைய இம்பாக்டை வந்து ஏற்படுத்துவாரு. அதனால இதுக்காண்டியாவது Hardik Pandya வந்து ஐபிஎல்ல விளையாண்டு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து T20 world கப்ல வந்து அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையா வந்து இருக்கு. ஏன்னா T20 world cup வரைக்கும் நம்மளோட பிளேயர்ஸ் எல்லாத்தையுமே வந்து சூதானமா வந்து பாத்துக்கணுங்க. ஆல்ரெடி சூரியகுமார் யாதவுக்கு வந்து இன்ஜுரி, இவர் வந்து 3 மாசம் விளையாட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு குண்டை தூக்கி போடுறாங்க.
இப்படி இருக்க சமயத்துல Hardik Pandya விளையாடாம விட்டுட்டாரு அப்படின்னா நமக்கு வந்து ரொம்பவே கஷ்டமா வந்து போயிடும். அதனால T20 world கப்ல வந்து ஹர்திக் பாண்டியாவோட பங்கு அதிகமா இருக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.